அமௌண்ட் இருக்கு.
எடுங்க உங்க பர்சனல் போன், அக்கவுண்ட் டீடைல் எல்லாம் ஓபன் பண்ணுங்க.
ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு மேடம். நான் இதை இப்ப நீங்க எப்படி என்ன
ஆ?
கொடுங்க, இருக்குன்னா கொடுங்க, அவங்க பார்க்கட்டும்.
எடுங்க, ஓபன் பண்ணுங்க. போன் எடுத்து வைங்க, யாருக்காவது கால் பண்ணுங்க, ஏதாச்சும் ப்ராசஸ் பண்ணுங்க.
அதுதான் என்னையும் சொல்லணும், நானே சொல்லிடுவேன்.
என்னன்னுட்டு
எல்லாம் பேசாம ஒர்க் பண்ண சொல்லுங்க. டுவெல்த் அன்னைக்கு சேலரி பே
வேண்டாங்க, இனிமே பேசுறதே பேசிட்டே இருக்காதீங்க.
வேண்டாம்.
Don't make.
ஒரு நிமிஷம், மென்டல் பிரஷர் கொடுத்தீங்க. சீரியஸா சொல்றேன், நான் ஏதாவது நான் ஏதாவது ட்ரை பண்ணி என்ன பண்ணிருப்பீங்க? நான் ஏதோ ஒன்று வெக்ஸா ஏதோ ஒன்று பண்ணியிருந்தேன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு நான் கேட்கறேன்.
இதுக்கப்புறம் தேஜஸ் அவரு அசஸ்மெண்ட்ல எதுவுமே இன்வால்வ் ஆகக்கூடாது. எதுவுமே யாருமே இன்வால்வ் ஆகக்கூடாது.
ஹெச்ஆருக்கு என்ன டியூட்டியோ ஹெச்ஆருக்கு என்ன டியூட்டியோ அதை பண்ண சொல்லுங்க சார்.
இல்ல ஒரு எம்ப்ளாயி எடுத்து.
எவ்வளோ நாள் தான் அட்ஜஸ்ட் பண்றது? மூணு மாச சம்பள பாக்கிய தர முடியுமா முடியாதான்னு ஐடி ஊழியர்கள் சிஇஓவை சிறை பிடிச்சு வச்சிருந்த வீடியோ தான் இப்போ வெளியாகி இருக்கு. சென்னை பெருங்குடியில இருக்க ஒரு ஐடி நிறுவனத்துல சுமார் ஐநூற்று எண்பதுக்கும் மேற்பட்டோர் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த மூன்று மாதமா சம்பளம் தரலன்னு அந்த நிறுவனத்தோட சிஇஓவை எட்டு மணி நேரம் சிறைப்பிடிச்சு வச்சு ஊழியர்கள் வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஊழியர்கள் கிட்ட இருந்து சிஇஓவை நள்ளிரவுல மீட்டு உடனடியா விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இந்த நிறுவனம் நான்கு மாதங்களுக்கு முன்னர் தொடங்கப்பட்டதாகவும் மூன்று மாதங்களா சம்பளம் தரலன்னும் சம்பளம் கேட்டா தாங்கள் அலைக்கழிக்கப்பட்டதாகவும் ஊழியர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. நேற்று பணிக்கு வந்த ஊழியர்கள் ஹெச்ஆர் கிட்ட சம்பளம் தொடர்பாக கேட்டதாகவும் அவர் சிஇஓ கிட்ட தான் கேட்கணும்னு சொன்னதால சிஇஓவை சிறை பிடிச்சதாகவும் ஊழியர்கள் சொல்லியிருக்காங்க. நண்பகல் மூன்று மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் சிஇஓவை வெளியே செல்ல விடாம ஊழியர்கள் சிறை பிடிச்ச நிலையில தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து அவரை மீட்டு அதே நிறுவனத்துல வைத்து துரைப்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க.